Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ரொம்பவே முடியாமல் வந்துடுது. ஒரு மணியை போல் காவேரி எல்லாம் இப்படி கத்துறாங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படியே அவர் குளிர் ஜுரத்தில் ரொம்ப நடுங்க ஆரம்பிக்கிறாரு. பார்த்தா அப்படியே உடம்பு பூரா பொறி பொறியாக இருக்குது. அவங்க அம்மா சொல்கிறாங்க, அதை விட பாட்டி சொல்லிடுறாங்க, ஏய் இது மணவாரி அம்மா போட்டிருக்குடி, சின்ன பிள்ளைங்க தான், விளையாட்டு அம்மா தான், ஒன்றும் செய்யாது, பயப்பட வேணாம், இன்றைக்கி மட்டும்தான் ஜுரம் அடிக்கும், கவலைப்படாதீங்க, ஒரு 3 நாள் அது இறங்கி போயிடுவா. ஆத்தா மகமாயி எல்லாரும் நல்லதுக்கு தான் வந்திருக்கா, அவள் வந்த இடம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது தான் நடக்க போகுது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சொன்னோடனே அப்படி காவேரி யமுனா எல்லாருமே மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. விஜய்க்கு ஆனால் முடியலை, இருந்தாலுமே நல்லது நடக்கிறதுனா என் வாழ்க்கையில் காவேரி என் கூட இருக்கிறது தான், அதை நான் என் காதலை அவகிட்ட சொல்லிடணும், அப்போ அவள் என் காதலை ஏற்றுக்கணும், அதுதான் நல்லது என் வாழ்க்கையில். இப்போ நீங்கள் சொன்னது மாதிரியே பாட்டி அது மட்டும் நல்லது நடந்துட்டா இந்த ஆத்தாவுக்கு நான் கூழ் ஊத்துறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி மனசில் வேண்டிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ஜுரம் அப்படியே அடிக்குது. எல்லாம் வந்துடுறாங்க. என்ன தம்பி ஆயிடுச்சு அப்படிங்கல. சரி இப்போ ஒன்றும் பண்ண வேணாம், நம்ம வீட்டை சுத்தமத்தப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. ராத்திரின்னு கூட பார்க்காம ஆள் ஆளுக்கு பரபரப்பாக வேலை பார்க்குறாங்க. வாசல் தெளிக்கிறது, மஞ்சள் தண்ணி தெளிக்கிறாங்க, வேப்பலை பிடுங்கி கட்டி வைக்கிறாங்க. எல்லாமே அவரை பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே ஒரு வெள்ளை துணி எடுத்து விரிக்கிறாங்க, வெள்ளை வேஷ்டி எடுத்து அழகாக அதில் போய் படுக்க வைக்கிறாங்க. பார்த்தா அப்படியே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. விஜய்க்கு ரொம்பவே ஜுரம் வந்துடுது. எல்லாருமே பம்பரமாக ஏங்குறாங்க, விஜய்க்கு முடியலை அப்படின்னு ஒன்று. அவர் ரொம்ப கண்ணு கலங்குறாரு. அப்படி சுற்றி வேப்பலையை போட்டு வைக்கிறாங்க. அப்படி மஞ்சள் மஞ்சள் தனியாக வீடு பூரா தெளிக்கிறாங்க. பாட்டியை பார்த்து கேட்குறாங்க, காவேரி பாட்டி நீங்கள் சாமி பக்தி பாட்டு வச்சுருப்பீங்கல்ல, அதில் அம்மன் பாட்டு இருக்கா அப்படிங்கல. இருக்குடி, என் பெட்டியில் போய் பாரு அப்படிங்கிறாங்க. பெட்டியில் போய் பார்த்து நல்ல மகமாய் பாட்டை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு நான் பாடுறேன் விஜய், நீங்கள் தூங்குங்க அப்படிங்கிறாங்க. கண்ணு கலங்குது விஜய்க்கு. ஏன் என்னாச்சு பாஸ், எதுக்கு அப்படிங்கல. இல்லை நீங்கள் எல்லாரும் இவ்வளோ பரபரப்பாக எவ்வளோ ஒரு அக்கறையாக பார்க்குறீங்க, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது காவேரி அப்படிங்கிறாங்க. இதில் என்ன இருக்குது, முடியாதவங்களுக்கு சாதாரணமாக ஒருத்தருக்கு முடியலைனாலே நாங்களாம் நல்லபடியாக பார்ப்போம். அப்படி இருக்கையில நீங்கள் இந்த வீட்டு மாப்பிள்ளை, உங்களை பார்க்காம விட்டுருவோமா அப்படிங்கல. ஏன் காவேரி இது மாப்பிள்ளைங்கிற கவனிப்பா இல்லை ஆத்தாவுக்கு கிடைக்கிற கவனிப்பா அப்படிங்கிறாங்க. ரெண்டுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அம்மான்னா என்ன சும்மாவா, மகமாயி வந்த வீடு நல்லா விளங்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவளை நம்ம நல்லபடியாக பார்த்து அவளை நம்ம அனுப்பணும், நீங்கள் தைரியமாக இருங்க, நமக்கு இனிமேல் நல்லதாக நடக்கும் பாஸ் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி, உன் கையை கொடுக்குறியா அப்படிங்கிறாங்க. கொடுக்குறாங்க. கையை பிடிச்சிக்கிட்டே கண்ணை மூடிக்கிட்டு கிடக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விடிஞ்சு விடியாமல் தாத்தாவும் பாட்டியும் ஓடி வர்றாங்க. என்னாச்சுப்பா அப்படின்னு உடனே அவங்க அம்மா வாசலில் தான் எல்லாம் படுத்திருக்காங்களா, கட்டில் போட்டுக்கிட்டு பாயை விரிச்சுக்கிட்டு பாவங்க விஜய்காண்டி அந்த பனியில் ஓட வெளியில தான் படுக்கிறாங்க. தாத்தாவும் பாட்டியும் ஓடி வர்றாங்க. வந்த கையோட பார்த்தீங்கன்னா இருங்க இருங்க குளிக்காமல் போகக்கூடாது அப்படிங்கிறாங்க அவங்க பாட்டி. அதெல்லாம் குளிச்சுட்டு தாம்மா வந்திருக்கோம், அம்மா போட்டிருந்தா எப்படி சுத்தமத்தமாக இருக்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு எப்படிங்க தெரியும், இப்போ தானே வர்றீங்க அப்படிங்கல. அதெல்லாம் என் பேத்தி நைட்டே உங்க எனக்கு மெசேஜ் பண்ணிட்டா, ஃபோன் பண்ணி சொன்னால் லேட்டாகுன்னு மெசேஜ் போட்டா, அப்படின்னோடனே பார்க்குறாங்க அப்படியே. ஆனாலும் நான் இப்போ உறுதியாக சொல்கிறேன், வந்துடாதீங்க தாத்தா, வந்தீங்கன்னா நான் கோச்சுக்குவேன்னு, நான் வந்துடக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக வேற சொல்லிட்டா, அதனால தான் வரல, எப்படா விடியும்னு சொல்லிட்டு நாங்கள் ஓடி வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. என்னப்பா ஆச்சு விஜய்னு பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. தலையில் ஒரு ஆள், கால் மாட்டில் ஒரு ஆள்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் என்னப்பா ஆச்சுன்னு அப்படி காலை தடவி கொடுக்குறாங்க. வேப்பலையாலே எடுத்து எடுத்து அப்படி பண்ணுறாங்க. அடுத்து இளநீ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, குடிக்கிறாங்க. கொஞ்சம் ஜுரம் நல்லா இருக்குது, என்ன மாத்திரை கொடுத்தாரு இல்லையா டாக்டரு, அதை போட்டுட்டு படுக்கிறாங்க, தூங்கிடுறாங்க. ஆனால் காவேரி மட்டும் விடிய விடிய தூங்காமல் வேப்பிலை வச்சு தடவிக்கிட்டே அம்மன் பாட்டை பாடிட்டே இருக்காங்க. இப்போ அப்படியே தூங்கி தூங்கி வலிகிறாங்க. காலையில் அவங்க பாட்டி வந்து சொல்கிறாங்க, என் பேத்தி ராத்திரி பூரா தூங்கவே இல்லைப்பா, விஜய் விஜய்னு புலம்பிக்கிட்டே அவரோடய பாட்டு பாடிக்கிட்டே இருந்தா பாவம் அப்படிங்கிறாங்களா. எல்லாரும் காவேரி பார்க்குறாங்க, ஏம்மா இப்படிலாம் இருக்கணும், தூங்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா, அவரை விட எனக்கு என்ன தாத்தா பெருசு அப்படிங்கிறாங்க. நான் ரொம்ப கொடுத்து வச்சேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் மனசில் நினைக்கிறாங்க. தாத்தா பாட்டி வாயை விட்டே சொல்லிடுறாங்க, நீ உண்மையிலே நாங்கள் கொடுத்து வச்சிருக்கோம்மா, விஜய் ரொம்ப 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 பாக்கியசாலி அப்படி இப்படிங்கிறாங்க. நான் நினச்சதை சொல்லிட்டீங்களே தாத்தா அப்படின்னு நினச்சிக்கிறாரு மனசுக்குள்ளே. எல்லாமே மனசுக்குள்ளதே பேசிக்கிறாங்க, ஏன் வாயை விட்டு சொன்னா என்ன அப்படின்னு தான் தோணுது. பார்த்தா தாத்தா பாட்டியும் போக மாட்டேங்கிறாங்க. சரிங்க நீங்கள் போறீங்களா அப்படிங்கிற மாதிரி பாட்டியை கேட்குறாங்க. ஏம்மா நான் ஏன் போகணும் அப்படிங்கிறாங்க. இல்லை பாவம், நீங்கள் எவ்வளோ நேரம் அப்படியே உட்காந்துட்டு இருப்பீங்க, வேற மாற்றி உட்கார கூட இடமும் இல்லை எதுவும் இல்லை. அதுதான் என்னம்மா இடம் எங்கம்மா பெருசு, நம்ம இருக்கிற இடம் பெருசு இல்லை, இருக்கிற உள்ளங்கள் தான் பெருசு. ஏழையோ பணக்காரங்களோ அவங்க நல்ல மனசோடு இருக்காங்கன்னு தான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கொடுத்து வச்சவங்க அப்படிங்கிறாங்க. தாத்தா உண்மையிலே நான் பிறந்த வீடும் சரி, நான் என்னை கட்டி கொடுத்த இடம் இல்லை, நான் பொண்ணு எடுத்த இடமும் சரி, என் மேலே பாசமாக இருக்காங்க தாத்தா, எனக்கு நீங்களாம் கிடைச்சது நான் எனக்கு வரம் தான், எனக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க விஜய். விடுப்பா, ஏன்ப்பா அழுகிற, இல்லை அப்பா அம்மா போயிட்டாங்கிற கவலையே இல்லாமல் நீங்கள் என்னை வளர்த்தீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்புறம் என்னை யார் பார்ப்பாங்க நீங்கள் தவிச்சிங்க, இப்போ அதெல்லாத்தையும் விட தூக்கி அப்படி தலை மேலே வச்சு கொண்டாடுற அளவுக்கு என் பொண்டாட்டி, அதை விட கொண்டாடுற அளவுக்கு என் மச்சினிச்சிங்க, என் மாமியார், அம்மாச்சி எல்லாரும் கிடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்ணு கலங்க அப்படியே சொல்கிறாரு. ஐயா அழுகாதையா அப்படிங்கிறாங்க அப்படியே விஜய. அடுத்து போக மாட்டோம், இங்கே தான் இருப்போன்றாங்க. அவங்களும் இடைஞ்சலுக்கா இருந்தாலும் பரவாயில்லைங்க, அன்போடு இருந்தால் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லி அங்கேயே தங்கிடுறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாரும் கலகலன்னு உட்காந்துக்கிட்டு நாங்களும் முழிச்சிருக்கோம், காவேரி நீ தூங்குமா அப்படின்னு கொஞ்சம் நேரம் காவேரி தூங்க வச்சுட்டு இவங்க எல்லாரும் முழிச்சிருக்காங்க. பக்தி பாட்டு சொல்லவும் பேசவும் கதை சொல்லவும் குமரன் கங்கா எல்லாருமே கலகலன்னு இருக்காங்க. விஜய் நீ கொடுத்து வச்ச வேண்டாம், பணம் காசு உள்ள பணக்கார இடத்துக்கு போயிருந்தா என்னடா கிடைக்கும், பணத்தை மட்டும் வச்சு பெட்டில் போட்டால் படுத்துட்டு இருக்க முடியும், இப்போ நீ மனசார எவ்வளோ சந்தோஷமா இருக்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் தாத்தா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் அசந்து தூங்குறாங்க. ஒருத்தர் தூங்க ஒருத்தர் எந்திரிக்க அப்படி இருக்காங்க. ஆனால் மெல்ல எந்திரிக்கிறாரு. காவேரி காவேரிங்கிறாங்களா, அவங்க தூங்குனவங்க எந்திரிக்கிறாங்க. எல்லாம் தூங்கிட்டாங்க, எனக்கு கொஞ்சம் தண்ணி இந்த வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நான் அப்பவும் சொன்னேன் நான் தூங்க மாட்டேன்னு கேட்குறாங்களா அப்படிங்கல தாத்தாவும் பாட்டியுமே அசந்துடுறாங்க. ஒரு ஒரு மணிக்கு மேலே. அப்புறம் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க. காவேரி நீ என் பக்கத்தில் இருப்பியா காவேரி அப்படிங்கிறாங்களா. ஏன் பாஸ் இப்படிலாம் சொல்கிறீங்க, உங்கள் பக்கத்தில் தான் நான் இருக்கேன். இல்லை காவேரி காலத்துக்கு என் கூட இருப்பியா அப்படின்னு. அப்பாடா இப்போவாது சொன்னி என் மனசா அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாத்தையுமே நல்லபடியாக அம்மன் இறங்குனதுக்கப்புறம் நம்ம சொல்கிறேன், எல்லாம் ஒரு பெரிய ட்ரீட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவர் மனசு முழுக்க நான் இருக்கேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க.
அப்புறம் என்ன, வெட்டி கொண்டாட வேண்டியதானே, அப்படி சந்தோஷமா இருக்காங்க. 3 நாள் முடிஞ்சிருது. தண்ணி ஊற்றிடுறாங்க, நல்லபடியாக இறங்கிடுது. அடுத்து மருதண்ணி ஊற்றிடுறாங்க, மருதண்ணி ஊற்றிடுறாங்க. வீட்டுக்கு கூட்டி வந்துடுறாங்க. தாத்தா வீட்டுக்கு கூட்டி வந்ததுக்கப்புறம் பார்த்து பார்த்து இனிமேல் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. பார்த்தா வேக வேகமாக லேப்டாப் எடுத்து வேலை பார்க்குறாங்க. உடனே காவேரி வந்து தடுக்கிறாங்க. இதெல்லாம் இப்போ பார்க்காதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை காவேரி, இல்லைங்க, நீங்கள் எதுன்னு சொல்லுங்கள், நான் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து நீங்கள் எங்கேயே இருங்க, நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு வரேன்னு கார் எடுத்துகிட்டு ஆஃபீஸுக்கும் போயிட்டு வராங்க. எல்லா பெண்டிங் ஒர்க்கையும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. விஜய் பார்த்துக்கிட்டீங்களா தாத்தா அப்படிங்கிறாங்க. அங்கே காவேரி அம்மா, காவேரி எல்லாரும், யாகினி எல்லாருமே, யமுனா அம்புடு பேருமே வந்துடுறாங்க. வந்துட்டு எல்லாம் காவேரி போயிட்டு வராங்க. எல்லாம் அம்புடு பேர் இங்கே இருக்காங்க. என்னம்மா இது, பின்ன நீ பாட்டுக்கு போயிட்ட, என் தம்பியை நான் விட்டுட முடியுமா அப்படிங்கிறாங்க. காவேரி நீ இல்லைனாலும் அம்மா அக்கா தங்கச்சி எல்லாரும் என்னை பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்களா. பரவாயில்லப்பா, நான் இல்லைன்னா கூட பார்த்துக்குருவாங்க போல இருக்கே, அப்போ நான் தேவையில்லை போல இருக்கே. யார் சொன்னா காவேரி, நீ தான்ப்பா எனக்கு வேணும், இவங்கெல்லாம் என்னத்துக்கு, ஐயோ அப்படி. என்ன தம்பி வந்தோன்னே கட்சி மாறுறீங்க? ஐயோ அத்தை, நான் அப்படிலாம் சொல்லலை, நீங்கள் வந்து என் பொண்டாட்டிக்கு அப்புறம்னு சொல்ல வந்தேன், நீங்களும் வேணும் தான், அவளோட உயிர்னா எனக்கும் உயிர் தானே அப்படிங்கிறாங்க. நர்மதா வந்துட்டு தப்பிச்சிட்டீங்க அங்கே மாமா அப்படிங்கிறாங்க. சரிம்மா சரிம்மா அப்படிங்கிறாங்க. சரிடி நீ வந்துட்டுல, நாங்களாம் கிளம்புறோம். அத்தை நீங்கள் இங்கேயே இருங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு ஒன்று பார்க்குறாங்க காவேரியை. என்னடி இருமா ப்ளீஸ்மா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மேலே போயிடுறாங்க காவேரி விஜயும். போனதுக்கப்புறம் தூங்க போகும்போது மடியில் வந்து படுக்கிறாரு பொசுக்குன்னு. என்ன பாஸ் என்ன ஆச்சு அப்படின்னு குழந்தை மாதிரி அழுகிறாரு. ஏன் ஏன் அழுகுறீங்க அப்படிங்கிறாங்க. காவேரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, என் வாழ்க்கையில் இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் அனுபவிச்சதே இல்லை, என்னை விட்டு போயிடாத காவேரி அப்படின்னு சொல்லி தன்னோட லவ்வை சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. கண்டிப்பாக என் உயிர் போனால் உங்கள் மடியில் தான் போகும், போதுமா அப்படிங்கிறாங்க. வாயை மூடு காவேரி, எதுக்கு அப்படிலாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, நீ தான் எனக்கு காவேரி எல்லாம், நீ தான் எனக்கு அப்படின்னு. எங்க தூக்கத்துலேயும் இதாங்க 3 நாள் அங்கே உளர்னீங்க, அதுக்கப்புறமா அங்கே இதாங்க உளர்னீங்க, என்ன காவேரி சொல்கிற அப்படிங்கிறாங்களா. ஆமாம் ஆமாம் காவேரி என்னை விட்டு போயிடாத, நீ தான் என் உயிர், நீ தான் என் உலகம், நீ எதுக்கு எக்காரணத்தை கொண்டு போயிடாத, இதே தாங்க சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, எல்லாம் நான் எங்கடி தூக்கத்தில் சொன்னேன், கள்ளி எல்லாமே நான் நிஜமாக தாண்டி சொன்னேன் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க விஜய். என்ன என்னமோ முணங்குறீங்களே அப்படிங்கிறாங்க காவேரி. அதெல்லாம் ஒன்றும் சொல்லலாமா அப்படிங்கிறாங்க. எப்பா எப்படி மோப்பம் பிடிக்கிறான் பாரு, பெரிய ஆள் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் செய்யலை செய்யலைன்னு செஞ்சிட்டியேன்னு சொல்கிற மாதிரி எல்லாம் சொல்ல வேண்டிய ஆசையை பூரா அப்படியே தூக்கத்தில் வளர்கிற மாதிரியே காவேரிட்ட சொல்லி முடிச்சிடறாரு. அதுவும் நல்லதாக தான் போச்சு. அவ்வளோ அன்பை பொழியிறாங்க. அப்படியே விஜய் மனசில் தான் இருக்குங்கிற புரிஞ்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க. கூடவே ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.